பள்ளி சீருடையிலோ வெள்ளை உடையிலோ சாயம் ஒட்டினால் இரண்டு பொருள் போதும், இருந்த இடமே தெரியாமல் மாறிவிடும். ஆசை ஆசையாக புதிய உடை ஒன்று எடுத்திருப்பீர்கள். அதை எல்லா துணிகளுடன் சேர்த்து ஊற வைப்பதால் சாயம் ஒட்டிவிடும். இதனால் உடையை மறுபடியும் பயன்படுத்தவே முடியாமல் போய்விடும். என்ன செய்தாலும் கரை லேசாக இருக்க வாய்ப்பிருக்கிறது. இதற்குத்தான் ஒரு வழி இருக்கிறது. இனிமேல் சாயம் ஒட்டிய துணியை மூலையில் போடாதீங்க. ஆனால் அந்த சாயம் பிடித்த இடத்தை எப்படி கலைந்து விடுவது என்பது சிக்கலாக தெரிந்தாலும் அதற்கான தீர்வு உங்கள் கிச்சனிலேயே இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டால் போதும். பேக்கிங் சோடா மற்றும் வினிகர் இந்த இரண்டு பொருட்களும் சாதாரணமாகவே இருந்தாலும் இணைந்து வேலை செய்யும் போது அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய சக்தி கொண்டவை. பேக்கிங் சோடா தூய்மை பணிகளில் பரந்த அளவில் பயன்படுத்தப்படும் ஒரு இயற்கை தூள். இது சாயம் போன்ற சிக்கல்களை தளரச் செய்து விலக்கக்கூடிய சக்தி கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் வினிகர் ஒரு பாக்டீரியா எதிர்ப்பு தன்மையை உடையதும் தூய்மையில் சிறந்த உதவியாக செயல்படக்கூடியதும் ஆகும். இந்த இரண்டு பொருட்களும் சேரும்போது ஒரு நுரை உருவாகிறது. அந்த நுரைதான் சாயக்கரையை உருக்கும் சக்தியாக செயல்படுகிறது. ஒரு பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா மற்றும் 1 டேபிள் ஸ்பூன் வினிகரை சேர்த்து நன்கு கலக்கவும். பிறகு அந்த கலவையை சாயம் பிடித்த இடத்தில் தடவவும். சுமார் 10 நிமிடங்கள் கழித்து வழக்கம் போல் துணியை துவைத்து விடுங்கள். இந்த முறையை பயன்படுத்திய உடனேயே மாற்றத்தை காணலாம். சாயம் படிந்திருந்த இடம் மெதுவாக களையப்பட்டு பழைய உடை புதிதாக மின்னும். சில கடுமையான சாயக்கரைகள் இருந்தால் இந்த முறையை 2 முறை செய்யலாம். இதில் உள்ள இயற்கை தன்மையால் உங்கள் உடையின் தரம் குறையாமல் பாதுகாக்கப்படுகிறது. துணி வகையை பொறுத்து இந்த முறையை வெவ்வேறு விதத்தில் பயன்படுத்தலாம். மெதுவான துணிகள், பட்டு பருத்தி வகைகளுக்கு இந்த கலவை மிகவும் சிக்கனமானதும் பாதுகாப்பானதுமாகும். புதிய துணிகளை வாங்காமல் பழையதை மீட்டெடுக்கும் இந்த யுக்தி செலவிலும் சிக்கனமாகவும் நேரத்திலும் விரைவாகவும் முடியும். முக்கியமாக இது பெண்கள் மட்டுமின்றி அனைவரும் அறிந்திருக்க வேண்டிய ஒரு வீட்டின் ரகசியம். குழந்தைகளின் சீருடைகள், வேலைக்கு செல்வோரின் சட்டை, பெண்களின் அழகான புடவைகள் என அனைத்திற்கும் இது ஒரே தீர்வு. வீட்டில் ஒரு சிறிய துவைப்புக்கு கவனக்குறைவால் ஏற்பட்ட சாய பரவலை இந்த இரண்டு பொருட்களால் மாற்றி நிறுத்தலாம் என்பதே இதன் சிறப்பு. இனி சாயம் பரவியது என்றே செய்தி வந்ததும் கவலையோ சலிப்போ வேண்டாம். பேக்கிங் சோடா மற்றும் வினிகர் இரண்டும் இருக்கும் வரை உங்கள் உடைகளுக்கும் உங்கள் மனசுக்கும் புதுப்பிப்பே.
வினிகரை இப்படி சேர்க்கிறேன். பின்னர் வானிஷ் ஆக்சி ஆக்ஷன் தூள் சேர்த்து கலக்கவும்.
அவற்றை கலந்த பிறகு கருப்பு நிற பூசப்பட்ட கறை துணியை எடுத்து கலவையில் ஊற வைக்கவும். ஒரு முழு நாள் அப்படியே விட்டு விடுங்கள். இப்படி ஒவ்வொரு பகுதியையும் தண்ணீரில் அழுத்த வேண்டும். ஒரு நாள் கழித்து அது எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். இந்த பெரிய பகுதியில் இருந்த கருப்பு அச்சு கறைகள் சுமார் 70 விழுக்காடு மறைந்துவிட்டன. கிட்டத்தட்ட அனைத்து கறைகளும் போய்விட்டன. கறை அதிகமாக இருந்தால் நீங்கள் இதே முறையை பயன்படுத்த வேண்டும். மேலும் அதை மற்றொரு நாள் கூடுதலாக ஊற வைக்கவும்.